விருச்சக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன் பார்த்தீங்கன்னா, ஒரு லாபத்தை அடையிறதுக்கு இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். எப்போதும் உள்ளது தான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, போராட்டத்தை முடியல பல விஷயத்தில் நீங்கள் நிறைய தோற்றுருப்பீங்க. ஆனால் இந்த திருப்பம் பௌர்ணமி அமைப்பு கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு ரெண்டு மற்றும் மூன்றோட ஒரு கணக்கில் வருது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா, மூன்றாம் இடங்கிறது கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட பொறுமையோட கொஞ்சம் ஜெயிக்கக்கூடிய இடம் விருச்சிக ராசிக்கு எப்போதுமே. அந்த இடத்தோட பௌர்ணமி அமைப்புலாம் வார கடைசிங்கிற அமைப்புலாம் வர்றதுனால எப்படியாக இருந்தாலும் இந்த வாரத்தில் என்ன செய்யணுமோ, என்ன கொடுக்கணுமோ, என்ன வாங்கணுமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு தோல்வியை தராது. எடுத்துக்கொண்ட கடமைகளில் கடமை ஜெயிக்கும். இதற்கு சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஏன்னா பௌர்ணமிங்கிறது பாக்கியாதிபதி ஒரு அதிகபட்ச வலுவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதிகபட்ச வலுவில் இருக்கும் பொழுது விருச்சிக ராசி நபர்கள் திருப்திகரமான சில சூழ்நிலையை அடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சின்ன ஒரு குறையாக செவ்வாய் சனியோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய மைண்டு மனசு தான் இன்னும் அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பதட்டமான சூழ்நிலையில் கொஞ்சம் மனசை வந்து விட்டுருவீங்க. பதட்டமான சூழ்நிலையில் மனசை விட்டுருவீங்க. மற்றபடி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக பலருக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குறுகிய வட்டத்திலேயே குறுகிய தூரத்திலேயே உங்களுக்கு தேவைகள் பூர்த்தி ஆகிற மாதிரி இந்த வாரம் அமைப்பு இருக்குது. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது. குறுகிய தூரம் குறுகிய வட்டார அமைப்புகள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுப்பனையாக கை கொடுக்கணுமோ அந்த விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனாக்கா பௌர்ணமி அமைப்பு உங்களுக்கு மேல் இடத்துலேருந்து, அதாவது ஒரு அதிகாரம் படைத்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள், நன்மைகள், சில பேருக்கு ரெக்கமெண்டேஷன், ஒரு சில நபர்களுக்கு எதுனா சைன் ஆகிறது, கையெழுத்து ஆகிறது, ஒரு சில நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேல் இடத்துல இருந்து சில விஷயங்கள் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அதர்வைஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு, விருச்சிக ராசி நபர்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் ஒரு திருப்திகரமான சந்தோஷ மனநிலைமை உண்டு. சம்பள வேலையை மையப்படுத்தி எதிர்பார்த்து சம்பள வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை ஆறாம் பாவ அதிபதி செவ்வாய் வந்து ராசிநாதனாக இருக்கிறதுனால, சனியின் பார்வையில் வர்றதுனால சம்பள வேலையில் மட்டும் எந்த ஒரு விஷயத்திலையும் புதிதாக வரக்கூடிய, அதாவது சம்பள வேலையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்கள் இந்த வார கணக்கில் புதிதாக ஏதாச்சும் ஒரு விஷயம் உள்ளே வருதுன்னாக்கா அதில் அதிகமாக மூக்கை நுழைக்கக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் அவேர்னஸோடு இருந்தீங்கன்னாக்கா பௌர்ணமி அமைப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். புதிய பொறுப்புகளை கொடுக்கும். விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வார கணக்கு புதிய பொறுப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.